நாங்கள் தூத்துக்குடியில் வந்துட்டு கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலமாக இந்த உப்பு தொழில் செஞ்சுட்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடல் தண்ணியிலேருந்து உப்பு எடுக்கிறவங்க இருக்காங்க, நிலத்தடி நீர்லேருந்து உப்பு எடுக்கிறவங்க இருக்காங்க. நம்ம பண்ணுறது வந்துட்டு கிணறு வச்சுருக்கோம். கிணறுலேருந்து தண்ணி எடுத்து அந்த தண்ணியிலேருந்து நம்ம வந்து உப்பாக்குறோம். இப்போ கடல் தண்ணிக்கும் கிணத்து தண்ணிக்கும் என்ன வித்தியாசம்னா, கடல் தண்ணியில் டென்சிட்டி வந்து 3 டிகிரி தான் இருக்கும். கிணத்து தண்ணியில் டென்சிட்டி வந்துட்டு அந்த ரீஜனை பொறுத்து வந்துட்டு 4 டிகிரி, 5 டிகிரி, 6, சில சமயம் 12 வரைக்கும் கூட இருக்கும். டென்சிட்டி அதிகமாக இருக்கும்போது நமக்கு உப்போட ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். உப்பு தண்ணியில் உப்போட சத்து அதிகமாக இருக்கும்போது அதோட ஈவும் அதிகமாக இருக்குங்கிறது தான் எங்களோட இது. இப்போ கடல் தண்ணி வச்சு நம்ம வந்து ஒரு ஏக்கரில் வந்துட்டு நம்ம ஒரு எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறோமோ அதை விட அது வந்து ப்ரொடக்ஷனும் டபுள் ஆகும். அதே மாதிரி குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். இந்த கடல் தண்ணியில் வச்சு உப்பு எடுக்கிறதுனால இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்லாம் கலக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது. இப்போ அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் எதுவுமே நமக்கு இதில் வரவே வராது. நிலத்தடி நீர் எடுக்கும்போது.